Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது oats neer kolukattai தான். ஓட்ஸை நம்ம டெய்லி உணவில் எடுத்துக்கும் போது போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஓட்ஸை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெசிபி செஞ்சு சாப்பிடும் போது அலுத்து போகாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப healthy யும் கூட. ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியப்பம் அவிக்கிற மாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிதமான சுடு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சூடு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம இடியப்பத்துக்கு மாவு பசைகிற மாதிரி பசைஞ்சி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் ஒன்று போல் சேர்த்து உருட்டிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு கையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளெல்லாம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். பெரிய உருண்டை ஆயிடக்கூடாது. நம்ம இதை அடுத்தது உப்புமா மாதிரி கிளற போகிறோம். அதனால ஒரு சின்ன சின்ன சைஸுக்கு தான் எடுத்துக்கிறோம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயும் அதிகமாக வேண்டாம். தாளிப்புக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடித்த பிறகு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். லைட்டாக வறுத்து விட்டுக்கணும். கடலைப்பருப்பு கருகிடக்கூடாது. இது கூட சின்ன வெங்காயம் 10 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மணக்க மணக்க தாளிப்பு ரெடியாகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ அவிச்சு வச்சுருந்த அந்த oats கொழுக்கட்டையை அப்படியே இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓட்ஸில் நிறையவே சத்து இருக்குது. உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கும் சரி, இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது கூட தேங்காய் பூவும் இட்லி பொடியும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சுட சுட சாப்பிடும் போது ஒரு ஹெல்த்தியான oats neer kolukattai ரெடி ஆயிரும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. சட்னி எதுவுமே தேவைப்படாது. இட்லி பொடி போட்டிருக்கறதுனால அதிலே கொஞ்சம் காரம் இருந்துக்கிடும். லைட்டாக அப்பப்போ கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கிக்க போகிறோம். இறக்க போகிற நேரத்தில் வறுத்த ஓட்ஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருப்போம். அந்த ஓட்ஸையும் போட்டு திரும்ப நல்லா ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அது நல்லா மொறு மொறுன்னு இந்த கொழுக்கட்டையோடு ஒட்டிட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஈஸியாக healthy யாக செய்யக்கூடிய oats நீர் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.